Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நிறைவாக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அவர் நமது குறைவுகளிலே நிறைவை தந்து நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கின்றார். ஒருவேளை ஆன்மீக பிரகாரமாகவோ உலக பிரகாரமாகவோ சரீர பிரகாரமாகவோ நமது தேவைகளிலோ குறைவுகள் காணப்பட்டால் கர்த்தரிடம் எடுத்து செல்வோம். நிச்சயமாகவே நமது குறைவுகளை நீக்கி நிறைவாக்கி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, நமது தேவன் ஐஸ்வர்யமுள்ளவர். அவர் அனைத்தையும் தர வல்லவர். நாம் கேட்கின்றதற்கு முன்னதே அவர் நமக்கு தந்து ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, கேட்ட பிறகும் நமக்கு தேவையான நேரத்திலே நன்மைகளை அருளி செய்து வழி நடத்துகின்றார். இப்படியாக நமது குறைவுகளை கிறிஸ்து நிறைவேற்றுவார், நிறைவாக்குவார் என்ற விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமக்காக நாங்கள் சாட்சியுள்ள வாழ்வை வாழ எங்களுக்கு கிருபை தாரும். அது மட்டுமல்ல, எங்களில் காணப்படுகின்ற குறைவுகளை நீக்கி நிறைவாக்கி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தோடும் வந்திருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. மென்மேலும் உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கெங்கு குறைவுகள் காணப்படுகிறதோ அவைகளை நிறைவாக்கி வழிநடத்த வேண்டுமாய் மன்றாடுகிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.